பரமக்குடி முத்தாலம்மன் கோவிலில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம். பரமக்குடி முத்தால பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி நகரின் காவல் தெய்வமான ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு பங்குனி திருவிழா மார்ச் பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான அக்னி சட்டி வைபவம் வெகு விமர்சையாக நடந்தது. இதனைத் தொடர்ந்து அதிகாலை முதல் திரளான பக்தர்கள் விரதம் இருந்து அக்னி சட்டி எடுத்து நேர்த்தி கடனை செலுத்தினர். ஏராளமான பக்தர்கள் இருபத்தி ஒரு சட்டி, ஐம்பத்தி ஒரு சட்டி உள்பட பல்வேறு எண்ணிக்கையிலான சட்டிகள் வேல் குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இரவு வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்மனுக்கு தீபாராதனைகள் செய்யப்பட்டு கோவிலின் நான்கு வீதிகளிலும் வலம் வந்து பக்தர்களுக்கு அம்மன் அருள் பாலித்தார். தேரோட்டத்தில் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர்.
பக்கத்துல ஒரு தெரு போகல, அது வழியா போயிருங்க. இங்க யாரும் நிக்காதீங்க. மேடைக்கிட்ட வரும்போது நெருக்கல் ஆயிரும் ஆயிரும். தயவு செய்து இப்படி போயிருங்க.
காவல்துறை அதிகாரிகள் அன்பான வேண்டுகோள், இந்த மேடைக்கு மேடைக்கு தான் தேர் வரும், வந்து தான் திரும்புவாங்க. கொஞ்சம் தெக்க போங்க, தெக்க போங்க. நீங்க மேடைக்கு வந்து திரும்பணும். ஏம்மா மேற்க போங்கம்மா, தேர் பார்த்துட்டு என்னம்மா? ஆ. தேர் நாடு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மேடை இருக்கிற.